வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். kamalhaasan என்னும் நான் ராஜ்யசபாவில் ஒலித்த குரல் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ராஜ்யசபா எம்பியாக நடிகரும் மக்கள் நீதி மய்யம் தலைவருமான kamalhaasan பதவி பிரமாணம் ஏற்றார். தமிழில் தனது முதல் குரலை நாடாளுமன்றத்தில் kamalhaasan பதிவு செய்தார். அவரை தொடர்ந்து திமுகவின் சல்மா சிவலிங்கம் மற்றும் வில்சன் ஆகியோர் அடுத்தடுத்து தமிழில் உறுதிமொழி கூறி பதவி ஏற்றனர். திமு அதிமுகவை சார்ந்த இன்பதுரை மற்றும் தனபால் ஆகியோர் வரும் திங்கட்கிழமை பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களிலும் தமிழகத்திலும் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.